முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிமலை முருகன் கோவிலில் தைப்பூச விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே சுவாமி மலையில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக சுவாமிநாத சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களின் ஒன்றான தைப்பூச விழா வெகு சிறப்பாக பத்து நாள் கொண்டாடப்படும். அதன்படி நிகழாண்டு தைப்பூச விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொதடி மரத்துக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. அப்போது விநாயகர் உற்சவரான வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணிய சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் கோடிமரம் முன்பு எழுந்தருளினார். தொடர்ந்து மங்கள வாத்தியம் முழங்க விழா கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவ பஞ்சமூர்த்தி சுவாமிகள் மலைக்கோவிலிருந்து கீழே இறங்கி வசந்த மண்டபத்தில் எழுந்தருளினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதையடுத்து காலை மாலை இருவேளையும் சுவாமி வீதியுலா நடைபெறவுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான தைப்பூசம் விழா வருகிற பதினோராம் தேதி காலை வெள்ளிமயில் வாகனத்தில் சுவாமி வீதியுலாவும் தொடர்ந்து காவிரி ஆற்றில் தீர்த்தவாரியும் நடைபெறவுள்ளது.
பிரணபிததேவம் பிரகடிததாரம் ககங்கிரிதாரமிதம் லம்போவினேத்திரத்வஜः பிரளயகாலருத்ரசக்தபக்திः பிரம்மராகணகீதராகமனோதன நரபிரகமதமத்ய குணசௌனக தனக தனந்தன தனாதன சனத்குமார சுத்த விடயாத்ய யாதுரம் அந்துரந்திர ஹுங்கார வட்கார சுவாகார.